நிம்மல் பேங்க் அக்கவுண்ட்ல எவ்வளவு வச்சிருக்கான்?
ஒரு 5000 ரூபா வச்சிருக்கேன்.
5000 ரூபாய் வச்சிருக்கான். ஆப்ரா கா டூப்ரா.
உங்கள் அக்கௌண்ட்டில் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் செய்யாததால் ரூபாய் 100 பிடிக்கப்பட்டுள்ளது. ஐயோ, என்ன அது 100 ரூபா பிடிச்சிருக்காங்க.
Let's begin.
ஐயோ 500 செக் பவுன்ஸு. ஐயோ 300, 220, 400. யோ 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 நிப்பாட்டியா? அக்கௌண்ட்ல இருந்து 5000 போய் மைனஸ்ல போயிட்டு இருக்கியா என் பேலன்ஸ்லாம்.
இந்த நிலை மாற
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மோடியினுடைய படத்தை பார்த்தாலே மக்கள் அலறாங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கசப்பான அனுபவத்தை இன்னைக்கு வரைக்கும் மக்கள் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க பிஜேபி கிட்ட இருந்து. சில சேஷ்டைகள் செய்தால் எடப்பாடிக்காக சசிகலாவுக்கு தினகரனுக்கு எதிராக என்னவெல்லாம் செஞ்சாங்களோ அதே போல் இப்போ இவர்களுக்கு ஆதரவாக எடப்பாடிக்கு எதிராக அவங்க ஏதாவது செஞ்சாங்கன்னா சில சலசலப்புகளை ஏற்படுத்த முடியுமே தவிர அந்த கட்சியை தூக்கி அப்படி இவங்ககிட்ட கொடுக்கறது, அந்த கட்சியை காணா போயிடுறது, இதெல்லாம் ஜீபூம்பா வேலை கிடையாது. 98ல் அதிமுக ஆகட்டும், 99ல் திமுக ஆகட்டும் வெற்றி கூட்டணி தான் அது. மோர் தென் 50% அவங்க ஜெயிச்ச கூட்டணி. ஸோ இயல்பாக நம்ம ஜெயிக்க முடியும். திமுக மேலே சில வருத்தங்கள் இருக்கு. அப்படி பார்த்தா ஜெயக்குமாரி தான் அந்த இடத்துல வைக்கலாம், அது யாரை வேணாலும் சொல்லிக்கலாம். அண்ணாமலை அந்த இடத்துல இருந்து மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன் தெரியுமா?
அப்போ 2026 ஒரு வலிமையான திராவிட கட்சி வரக்கூடாது, கூட்டணி கட்சி வரணும். இந்த திட்டத்தை முன்கூட்டியே உணர்ந்துதான் எடப்பாடி வெளியே வந்திருக்க கூடும். அப்படி எடுத்துக்கூடாதா?
நிச்சயம் அது ஒரு காரணமா இருக்கலாம். அண்ணாமலை எடப்பாடிக்கு ஃபோன் பண்ணி என்ன கேட்காம எதுக்கு வேட்பாளர் அறிவிச்சிங்கன்னு கேட்டிருக்கிறார். 25% குறையாம பார்த்துக்கிறது எடப்பாடிக்கு இருக்கிற பெரிய சவால். குறைஞ்சதுன்னா இந்த ஆட்சியிலும் கடந்த 10 ஆண்டுகளிலும் சில தவறுகள் நடந்திருக்கலாம் சொல்றாரா? மோடி வாயிலிருந்து வந்த முதல் முறையா வருது தப்பு நடந்துச்சுன்னு. என்ன தப்பு?
ஆனால் இப்போ உலக அளவில் ஒரு போர் நடக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கிறது. மாறி மாறி குண்டுகள் போடப்பட்டிருக்கின்றன. அண்ணாமலை இன்னைக்கு காலைல பேட்டி கொடுக்குறாரு, ஒருவேளை மூன்றாவது உலக போர் வந்தால் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரே தலைவர் உலகத்தில் மோடிங்கிறார். Black and White YouTube சேனலின் அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு மூத்த பத்திரிகையாளர் திரு sp Lakshmanan வரவேற்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம். தமிழ்நாட்டில் எனக்கு கிடைத்த ஆசீர்வாதமும் வரவேற்பும் கருத்து கணிப்பில் எதிரொலித்திருக்கிறது. இதனால் பல பேர் குழம்பி போயிருக்கிறார்கள்னு மோடி சொல்கிறார். முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்கிறார்னா, அவர் டிவியில் தோன்றினாலே மக்கள் அலறடித்து கொண்டு ஓடினார்கள், அதுதான் அவருடைய ஒரே சாதனை என்றார். இதில் எது நிஜம்?
இல்லை, மோடிக்கு கிடைச்ச கருத்து கணிப்பு அவர் எதை மீன் பண்றான்னு தெரியல.
தேசிய அளவில் ஒளிபரப்பான எடுக்கப்பட்ட சர்வேக்கள், நான் பொதுவாகவே சர்வேக்களை நம்புறதில்லை. கருத்து கணிப்புகள் வந்து கருத்து திணிப்பாக இருக்கிறது ஒரு காரணம். பொதுமக்கள் யாரும் நிஜங்களை சொல்கிறதில்ல. அப்படி சர்வே எடுக்க வர்றவங்க கிட்ட தங்கள் மனதில் இருப்பதை அப்படியே சொல்கிறதில்ல. அதெல்லாம் குறைஞ்சி போயிடுச்சு. உங்ககிட்ட நேர்மை இல்லாத போது என்கிட்ட மட்டும் நேர்மை எப்படி எதிர்பார்க்குறேங்கிற அந்த நியாயமான ஒரு பதிலடி தான் அது. அதனால அது அர்த்தமற்றதாயிடுது. ரெண்டாவது, அவங்க எடுக்கிற போது இருக்கிற கலைச்சூழல், கூட்டணிகள் முடிவாகாததுக்கு முன்பே எடுத்துட்டு 400+ எல்லாம் சில தேசிய ஊடகங்கள் வெளியிட்டாங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு காமெடி பாருங்க. அதுக்கப்புறம் தான் சீட் ஷேரிங் மகாராஷ்டிராவில் கன்ஃபார்ம் ஆகுது. அரவிந்த் கெஜ்ரிவால் காங்கிரஸோட சேர்ந்தால் ஒரு கணக்கு, ரெண்டு பேரும் தனித்தனியானா ஒரு கணக்கு, ரெண்டு பேரும் தனித்தனியானா 4லேருந்து 6 இடம் பிஜேபி ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்குது. அதைத்தான் அவங்க 400+ சேர்க்குறாங்க 7ன்னு போட்டு. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா ஒரு இடமாவது பிஜேபி வெல்லுமாங்கிற சந்தேகமாக இருக்குது. இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதனால் அவங்க கூட்டணியே முடிவு பண்ணுறாங்க.
மகாராஷ்டிரா வந்து 2 நாள் முன்னாடி தானே கிளியர் ஆகுது.
அவங்க அடுத்தடுத்த பேசுங்கனால கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து சீட் ஷேரிங் பண்ணுறாங்க. இதெல்லாம் எதுவுமே முடிவாகாத போது இவங்க 400 வந்துருவாங்க, 300 ரைட், அதெல்லாம் விட்டு. மோடி எந்த கணக்கை வச்சு தமிழ்நாட்டை மீன் பண்ணான்னு எனக்கு தெரியல. அவர்கள் வெளியிட்ட அந்த கருத்து கணிப்பில் கூட தமிழ்நாட்டில் பெரிய ஒரு பாதிப்பை பிஜேபி ஏற்படுத்த போகுதுன்னு வரலையே. எனக்கு தெரிஞ்சு 6, 7, 8க்கு மேலே யாருமே போடலை. ஸோ 31 இடங்கள்ல ஒரு எதிரணி ஜெயிக்குதுன்னா அதை எப்படி ஒரு பயப்படுறாங்கன்ற எடுத்துக்கிறாரு, அல்லது மக்கள் பயங்கர வரவேற்பு கொடுக்குறாங்கன்னு சொன்னார்னு எனக்கு புரியல, நிஜமாக தெரியல. மோடியினுடைய படத்தை பார்த்தாலே மக்கள் அலறாங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கசப்பான அனுபவத்தை இன்னைக்கு வரைக்கும் மக்கள் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க பிஜேபி கிட்ட இருந்து. வட மாநிலங்களில் ஒட்டுமொத்த இந்தியாவில் மோடிக்கு இருக்கிற வரவேற்போ அல்லது பிஜேபிக்கு இருக்கிற வரவேற்போ தமிழ்நாட்டில் இன்னும் வரலை. தமிழ்நாட்டில் பிஜேபி எதிர்ப்பு உணர்வு இன்னும் மங்கலைன்னு தான் நான் சொல்லுவேன். அது இன்னும் அப்படியே ஒரு உயிரோட்டமாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் எத்தனையோ தவறுகள் அல்லது சில சில பலவீனங்கள் இருந்தால் கூட எதிரணியும் பலவீனப்பட்டு பிரிந்து நிற்கிறதுனால ஒரு ஸ்வீப்பை நோக்கி திமுக போகுதுன்னு சொல்றதுக்கு காரணம் நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். அதில் பிரதானமாக முன்னிலைப்படுத்துகிற மோடி எதிர்ப்பு உணர்வு, பிஜேபி எதிர்ப்பு உணர்வு இன்னைக்கும் தமிழ்நாட்டில் மேலோங்கி இருக்கிறது அதுக்கு அடிப்படை காரணம்.
10 ஆண்டு கால ஆட்சியில் இதையெல்லாம் செய்தோம், இதெல்லாம் எங்கள் சாதனைன்னு பிரச்சாரம் பண்ணணும் ஒன்று. இல்லை நாங்கள் அடுத்து 3வது முறை பாஜக ஆட்சிக்கு வரும், வந்த பிறகு இதெல்லாம் செய்ய போகிறோம், அப்படிப்பட்ட பட்டியலை சொல்கிறது 2. இதெல்லாம் சொல்லாமல என்ன சொல்கிறாருன்னா, இந்த தேர்தலுக்கு பிறகு அதிமுக இருக்காது, 2026க்கு பிறகு திமுக இருக்காது. அதாவது சாதனைகள் சொல்வதை விட்டு கட்சிகள் இருக்கவே இருக்காதுன்னு சொல்கிற அண்ணாமலையுடைய பாணி, அதன் நோக்கம் என்ன? இது அது தேர்தல் எடுபடுமா?
இல்லை, அது முதிர்ச்சியற்ற அரசியல் தான் சொல்கிறேன். அதிமுக இன்னைக்கு பலவீனப்பட்டு போயிருக்கலாம். அந்த தலைமை பொறுப்பில் இருக்கிற எடப்பாடி மீது 1000 விமர்சனம் இருக்கலாம். அந்த கட்சி காணாமல் போயிடும்னு சொல்கிற அளவுக்குலாம் அது அவ்வளோ பலவீனப்படலை. எனக்கு தெரிஞ்ச கண்ணு கட்டிய வருடங்களில் அதனுடைய அழிவு இருக்காது. அண்ணாமலை கனவு காண்றான்னு தான் நான் சொல்கிறேன். அப்படி காணாமல் போகிற கட்சியோட தான் இவங்க 25 நாள் முன்னாடி வரைக்கும் திரும்ப கூட்டணிக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சீச்சி இந்த பழம் புளிக்குங்கிற கதை தான். அதெல்லாம் மக்கள் சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. அது காணா போயிடும், இது காணா போயிடும். இடையில ஒரு கருத்து சொன்னார், அதிமுக எடப்பாடியிடமிருந்து மாறுங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்றார். யார் கையில் கொடுப்பாங்கல்ல வேற. பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் சில சேஷ்டைகள் செய்தால் எடப்பாடிக்காக சசிகலாவுக்கு தினகரனுக்கு எதிராக என்னவெல்லாம் செஞ்சாங்களோ அதே போல இப்போ இவர்களுக்கு ஆதரவாக எடப்பாடிக்கு எதிராக அவங்க ஏதாவது செஞ்சாங்கன்னா சில சலசலப்புகளை ஏற்படுத்த முடியுமே தவிர அந்த கட்சியை தூக்கி அப்படி இவங்க கிட்ட கொடுக்கறது, அந்த கட்சியை காணாம போயிடுறது, இதெல்லாம் ஜெய்பூம்பா வேலை கிடையாது.
எடப்பாடி 2 நாளுக்கு முன்னாடி ஒரு கடிதம் எழுதுறாரு. நேற்று திரும்ப பேசுகிறார். தொண்டர்களுக்கு ஒரு கடிதமும் அண்ணாமலைக்கு எதிரான ஒரு பேச்சும் எடுக்கிறார். அதாவது ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு யார் இருக்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறார். ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி மூன்றாவது முறை பாஜக ஆட்சிக்கு வந்து இங்கே எடப்பாடி ஒரு பெரும் தோல்விக்கு பிறகு அவர் தலைமைக்கு அச்சம் வரலாம், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை வரலாம். அப்படி செய்தால் அதிமுக தொண்டர்கள்லாம் வந்து திரும்ப வந்து இந்த பாஜகவுடைய ஏற்கனவே அதிமுக உடைத்தது அவர்கள் தான் வெளிப்படையாக சொல்லிட்டார், அந்த கடிதத்தில் தான் சொன்னார். அதன் பிறகு மீண்டும் ஒரு உடைப்பு அல்லது எடப்பாடிக்கு ஒரு சிக்கல் நெருக்கடி வந்தால் இந்த தொண்டர்கள் என்ன மாதிரி மனநிலைக்கு தள்ளப்படுவார்கள்?
ஸோ அதிமுக தொண்டர்களை பற்றி அவங்க மேலே என்ன நடக்குது எல்லாம் கட்சி நல்லதுக்கா அப்படின்னு நினைக்கிற ஒரு மனப்பான்மை உடையவங்க. கடந்த 6 வருஷத்துக்கு அரசியலை பின்னோக்கி பார்த்தாலே அதான் தெரியும். சசிகலாவே பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கிறோம்னா 2200 பொதுக்குழு உறுப்பினர் ஏஞ்சின்னு கைத்தட்டுவாங்க. சசிகலாவே அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து நீக்கிறோம்னு அதே பொதுக்குழுவில் ஒரு தீர்மானம் போட்டால் அதுக்கும் ஏஞ்சின்னு கைத்தட்டுவாங்க. நான் அவங்கள கொச்சைப்படுத்தலை, அவங்களுடைய இயல்பான மனநிலை அதுதான். தலைமை ஒரு முடிவெடுத்தால் அது நல்லதாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு இயல்பான மனநிலை. திமுகவில் இருக்கிறையோ பிற இயக்கங்கள் இருக்கிற அந்த கொந்தளிப்பான ஒரு உணர்வு இயல்பாக அவங்களுக்கு வராது. யாராவது ஒருத்தர் தோண்டி விடணும் அல்லது நான் இருக்கேன் வாங்கன்னா ஒரு 10 பேர் பின்னாடி போவாங்களே தவிர ஒரு சாஃப்டான அப்ரோச் தான் அவங்ககிட்ட எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கு. திரைக்கு பின்னால் நடக்க போகிற நடந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க பெருசாக பாதிக்கிறது இல்லை. உள்ளூர உணர்வு இருக்கும். இயல்பாக என்ன நினைப்பாங்க, எல்லாரும் ஒன்றா இருக்கணும் அப்படி தான் நினைப்பாங்க. இப்போ தேர்தல் வருது, பிஜேபி நல்லது செஞ்சு கெட்டது செஞ்சு நம்மளை அடிச்சா ஒழிச்சா அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம சேர்ந்து நின்றுருந்தா ஒரு வேளை 15-20 தொகுதி ஜெயிச்சிருக்கலாமோ அப்படின்னு ஒரு அடிப்படையில் ஒரு அரசியல் கட்சி தொண்டனுக்கு இருக்கிற உணர்வு தான் இன்னைக்கு அதிமுக தொண்டனுக்கு இருக்குது. அண்ணாமலை எடப்பாடி வார்த்தை சொன்னார் பார்த்தீங்களா, தேர்தல் முடியட்டும் யார் இருப்பா இல்லைன்னு அப்போ தெரியும். அவர் சொல்றது அண்ணாமலை அந்த இடத்தில் இருக்க மாட்டார்னு. அதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஒருவேளை பிஜேபி ஆட்சிக்கு வராமல் போனாலோ இல்லை ஆட்சிக்கு வந்து இங்கே ஒரு படுதோல்வியை பிஜேபி சந்திச்சாலோ எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி அண்ணாமலையே தோல்வியுற்றால் கூட அண்ணாமலை அந்த பொறுப்பிலிருந்து நீக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த கூட்டணி உடஞ்சது உடஞ்சதுன்னு சொல்கிற ஏதோ எடப்பாடி எடுத்த முடிவு அல்ல, உடஞ்சதுனால தான் இன்னைக்கு திமுக ஸ்வீப்புங்கிறத நோக்கி போகுது. யார் அடிப்படை காரணம்? அண்ணாமலை தான் அடிப்படை காரணம். அவர் துடுக்கோடு பேசிய சில வார்த்தைகள் சீண்டல்களுக்கெல்லாம் மௌனமாக வேடிக்கை பார்த்தது கட்சியினுடைய மேலிடம், பிஜேபி மேலிடம். அப்போ அவங்களும் தான் ரெண்டாவது தவறு செஞ்சாங்க. மூணாவது எடப்பாடி நான் சொல்லுவேன், இது எல்லாத்தையும் தள்ளி வைங்க, நம்ம நோக்கம் இன்னைக்கு திமுகவை வீழ்த்துறதா தான் இருக்கணும். இந்தியா கூட்டணியுடைய ஆணிவேர் அல்லது ஒரு அடிப்படை திமுக தான். அவங்க தான் ஒரு பேக் போனாக இருக்கிறாங்க. திமுக அந்த கூட்டணி விட்டு வெளியே வராங்கன்னா இந்தியா கூட்டணி இன்னும் கொஞ்சம் வலுவிழந்து வடிவம் இழந்து போயிருக்கும். ஸோ அந்த திமுக ஒழிக்கணும்னா நம்மளுடைய சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், அண்ணாமலை மேலே நடவடிக்கை எடுக்கணும், நீங்கள் அதை பார்த்துக்குங்க, இன்றைக்கி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு இவங்க ஒரு சமரசமோ, எடப்பாடி மேலே 1000 வருத்தங்கள் இருக்கலாம். இந்த கூட்டணி ஜெயிச்சு வெற்றியை நிரூபித்த கூட்டணி 98லேருந்து பிஜேபி எந்த திராவிட இயக்கத்தோடு சேருகிறதோ அந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருந்திருக்கு. 98ல் அதிமுக ஆகட்டும், 99ல் திமுக ஆகட்டும் வெற்றி கூட்டணி தான் அது. மோர் தென் 50% அவங்க ஜெயிச்ச கூட்டணி. ஸோ இயல்பாக நம்ம ஜெயிக்க முடியும். திமுக மேலே சில வருத்தங்கள் இருக்குது, ஆன்டி இன்கம்பன்சி அங்கே மட்டும் இல்லை இங்கேயும் தானே இருக்குது. அதை நம்ம என்கரேஜ் பண்ணணும்னா நம்ம ஒன்றா இருப்போம்னு உட்காந்து அந்த முடிவுக்கு வர்ற இதை செய்ய தவறுனது ரெண்டு பேருக்குமே பொறுப்பு இருக்குது. அதை தான் இப்போ இன்றைக்கி எல்லாரும் பார்க்க போகிறோம். தேர்தல் முடிவுகள் சில பாடங்களை எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கும். நிச்சயமாக அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கும்.
நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு கேள்வி, தேர்தலுக்கு பிறகு படுதோல்வி இல்லை கடும் தோல்வி, அண்ணாமலைக்கும் தோல்வின்னு வச்சிங்களேன், அவர் மாற்றப்படுவார்னு. அதை தான் இன்றைக்கி ஜெயக்குமார் ஒருவேளை எதிர்கொலிச்சிருக்காரோ, இந்த தேர்தலுக்கு பிறகு மாநில கட்சியினுடைய தலைவராக அல்லது பொதுச் செயலாளர் டிடி வரலாம், தலைவராக ஓபிஎஸ் வரலாம், அண்ணாமலை முற்று முதலாக ஓரங்கட்டப்படுவார் அப்படின்னு சொல்கிறாரு. இது உண்மையிலே காமெடியா இல்லை சரவடியான்னு தெரியல.
இல்லை, டிடிவி ஓபிஎஸ் சொல்கிறது காமெடி தான். அப்படி பார்த்தா ஜெயக்குமாரி தான் அந்த இடத்துல வைக்கலாம், அது யாரை வேணாலும் சொல்லிக்கலாம். அண்ணாமலை அந்த இடத்துல இருந்து மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் தெரியுமா? இப்போ இவங்க கற்றுக்க போகிற ஒரு பாடம், நிச்சயமாக பாடம் கற்றுக்க போகிறாங்க. அது அதிமுகவுக்கும் பாடம் இருக்குது, பிஜேபிக்கும் இருக்குது, திமுகவும் சில பாடங்களை கற்றுப்பாங்க. பொதுவாகவே எந்த தேர்தலும் தேர்தல் முடிவும் ஒரு எந்த கட்சிக்கும் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அப்படி வந்த பிறகு நாம் தனியாக நின்றது தப்புன்னு ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிட்டு ஒரு வருஷம் அப்படியே அவங்கவுங்க பாணியில் அரசியல் பண்ணிட்டு 25 எண்டில் சட்டமன்ற தேர்தலை மனசில் வச்சு அதிமுக பிஜேபி கூட்டணி ஏற்படாதுன்னு உங்களால் சொல்ல முடியுமா? அப்போ இவங்க ஸ்ட்ராங்காக ஒரு கோரிக்கை வைப்பாங்க, நாங்கள் கூட்டணிக்கு வரணும்னா அண்ணாமலை அந்த இடத்துல நீக்குங்கன்னு. போன தடவை அந்த குரல் சத்தமாக ஒலிக்கல. நட்டாவை போய் பார்த்தபோது 4 முன்னாள் அமைச்சர்களை ரகசியமாக அனுப்பிச்சார். எடப்பாடி பண்ண தப்பு என்ன தெரியுமா? அந்த 4 முன்னாள் அமைச்சர்களையும் டெல்லிக்கு வெளிப்படையாக அனுப்பிட்டு சென்னையிலேருந்து அனுப்பி விட்டுட்டு நான் அனுப்பியிருக்கிறேன், கடைசியாக ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருந்தாருன்னா அது ஆளுமை. அதை ரகசியமாக பண்ணனால தான் இன்றைக்கி அது கொஞ்சம் ஒரு வெத்தி வேட்டு மாதிரி ஆகிப்போச்சு. எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கணும் அப்போவே அண்ணாமலையை. அது அதிமுக தொண்டை ரசிச்சிருப்பான். இப்போ இதெல்லாம் மறந்துட்டு சட்டமன்ற தேர்தலில் போய் இதை எனக்கு தெரிஞ்சு வெளிப்படையாக அந்த கோரிக்கை வைக்க வாய்ப்பு இருக்குது. நாங்கள் கூட்டணிக்கு சேர வேண்டுமானால் அண்ணாமலை நீக்குங்க அப்படின்னு எடப்பாடி உரக்க குரல் கொடுப்பார். பிரச்சாரத்தில் சொல்றாரு, இப்போது இல்லை 26லயும் பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொல்றாருல, அதை நம்புறீங்களா நீங்க? எந்த கட்சி சொன்னாலும் நம்பாதீங்க.
இல்லை, ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்துகிறேன். இந்த கூட்டணி பிரிவதற்கு காரணம் அண்ணாமலை, நான் மறுக்கவே மாட்டேன். 99% அண்ணாமலைன்றது தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும், அதிமுக தெரியும், பாஜக தெரியும். ஆனால் வெறும் அண்ணாமலையை வைத்து எடப்பாடி இந்த முடிவு எடுத்திருக்க மாட்டார். ரெண்டு விஷயத்தை நான் சொல்கிறேன். மகாராஷ்டிராவில் பாஜக செய்த தவறு என்னன்னு பார்க்குறோம். அங்கே இருக்கிற மண்ணின் மைந்தர்கள் கட்சியை எப்படி ஓட ஓட அடித்தாங்கன்னு பார்க்குறோம். அப்புறம் கர்நாடகாவில் ஜனதாதளத்தோட கூட்டணி சேர்ந்து ஆட்சி திரும்ப தரமாட்டேன்னு சொன்னாங்க. அதே போல் பீகாரில் நிதிஷ்குமாரை அப்படி இப்படி அலைய வச்சது. பல மாநிலங்களில் பாஜக செய்கிற தகுதி தத்தங்களை எடப்பாடி பார்த்திருக்கக்கூடும், உணர்ந்திருக்கக்கூடும். ஒன்று. ரெண்டாவது, 2026 இந்த சலசலப்பெல்லாம் கூட ஓஞ்சி ஒரு வருஷம் கழித்து கூடி வந்து முடிவெடுக்கலான்ற பேச்சுக்கே இடம் இல்லை. ஏன்னா இவங்க கூட்டணி ஆட்சிக்கு தான் அடி போடுறாங்க. எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொல்ல தயங்குகிற அண்ணாமலை அல்லது பாஜக தலைவர் கூட்டணி ஆட்சி தான் என்று திரும்ப பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் சொல்கிறார். அப்போ 2026 ஒரு வலிமையான திராவிட கட்சி வரக்கூடாது, கூட்டணி கட்சி வரணும். அது பாட்டாளி மக்கள் கட்சி, பாஜக, அதிமுக சேர்ந்து வராங்களா வரலன்னு தெரியல. இந்த திட்டத்தை முன்கூட்டியே உணர்ந்துதான் எடப்பாடி வெளியே வந்திருக்க கூடும்.
அப்படி எடுத்துக்கூடாதா?
நிச்சயம் அது ஒரு காரணமாக இருக்கலாம். எனக்கு கிடைச்ச இன்னொரு தகவல் கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. ஈரோடு இடைத்தேர்தல் நடந்தது இல்லை, அப்போது வேட்பாளர் தேர்வு கடைசி வரைக்கும் கொஞ்சம் தள்ளிக்கிட்டே போச்சு. ஏன்னா இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுமா யாருக்குங்கிற தீர்ப்பு 2 நாள் முன்னாடி தான் வருது. அப்போ எடப்பாடி தலைமையிலான அதிமுக தான் சொல்லி தீர்ப்பு வந்துடுச்சு. வந்த பிறகு ஒரு வேட்பாளரை அறிவிச்சிடுறாங்க. தீர்ப்புக்கு முன்னாடியே வேட்பாளரை அதிமுக அறிவிக்குது. எனக்கு கிடைச்ச தகவல் முக்கியமான ஒரு முன்னாள் அமைச்சர் சொன்னது, அண்ணாமலை எடப்பாடிக்கு ஃபோன் பண்ணி என்ன கேட்காம எதுக்கு வேட்பாளர் அறிவிச்சிங்கன்னு கேட்டிருக்கிறார். அப்போ எடப்பாடி சொல்லியிருக்கிறார், என்னுடைய கட்சி வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு நான் யாரை கேட்கணும்? நிஜமாவே நான் ரசித்த பதில், ஒரு தலைவன் அப்படிதான் பேசணும், அதை தான் அதிமுக தொண்டை ரசிப்பான். ஸோ அண்ணாமலைக்கு எல்லா நேரமும் அவர் பணிஞ்சு போனார்னு நான் சொல்லலை. ஆட்சியில் இருக்கிற போது கிட்டத்தட்ட பிஜேபிக்கு அடிமையாக இருந்தாருங்கிறத பல நேரங்களில் பார்த்தோம். ஆட்சி இழந்த பிறகு அவர்கிட்ட இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை. நடவடிக்கை பாயும்னு எல்லாரும் சொன்னப்போ, ஏன்னா தீர்மானமே போட்டு கூட்டணி விட்டு வெளியே வந்த பிறகு அதிமுக மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் தலைமை கழகத்தில் நடந்தபோது என்ன சொன்னார், ஐடி வரும், இடி வரும், சிபிஐ வரும், எல்லாம் வரும், எதிர்கொள்ள தயாரா இருங்க, நானும் தயாரா இருக்கிறேன்னு ஒரு தலைவன் பேச வேண்டிய வார்த்தைகளை அவர் சொன்னார். அப்படிப்பட்டவர் எல்லா நேரமும் அண்ணாமலைக்கு பணிஞ்சு போவார் நினைக்கல. அதை நிரூபிக்கிற மாதிரி உங்களை கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். ஸோ அண்ணாமலையோட நோக்கம் நமக்கு புரியுது. அண்ணாமலை மட்டும் இல்லை, கடந்த 6 மாசத்துக்கு முன்னாடி டிவி விவாதங்களை எடுத்து பாருங்க, பிஜேபி சார்பாக பேசுகிற அத்தனை பேருமே சீட்டை நாங்க தான் கொடுப்போம் யாருக்குன்னு, நாங்க 25 இடங்கள்ல நிற்போம், இப்படி இதெல்லாம் அதிமுக சீன்ற வேலை. அந்த லெவலுக்குலாம் இன்னும் பிஜேபி வளரல. இன்னொன்னு, இந்த தேர்தல் முடிவுகளில் ஒரு பெர்சன்டேஜை காட்ட போறாங்க பிஜேபி. தனிப்பட்ட பெர்சன்டேஜ் தெரியாது, ஓரளவு கணிக்கலாம். இந்த பெர்சன்டேஜை வச்சுக்கிட்டு நாங்கள் தான் முதலமைச்சர்னு சொல்ற தகுதி நிச்சயமா பிஜேபிக்கு வராது. அந்த குரலே மேலே எழும்பாது. ஒண்ணு, அதிமுக ஒரு பெர்சன்டேஜை காட்ட போகுது. அதனாலதான் நான் சொன்னேன், மிக முக்கியமான இந்த தேர்தலில் எடப்பாடி முதல் முறையாக தன் வாக்கு வங்கி, அதிமுக வாக்கு வங்கி எவ்வளோன்னு நிரூபிக்க போற தேர்தல். கிட்டத்தட்ட 33 தொகுதி ஆல்மோஸ்ட் தனியா நிக்கிற மாதிரி தான். தேமுதிக விட்டுடுங்க, அது 2% 3% கூட கழிச்சிட்டா கூட மீதி தான் அதிமுக வாக்கு வங்கின்னு நிரூபிக்க போற ஒரு தேர்தலில் வேட்பாளர் தேர்வுல கொஞ்சம் கோட்டை விட்டுட்டார். நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். கூட்டணி அமையல, அது அவர் கையில கிடையாது. கையை காலெல்லாம் ஒரு லெவலுக்கு மேல பிடிக்க முடியாது, கெஞ்சலாம், வலியுறுத்தலாம், அவ்வளவுதான். காலை பிடிக்க முடியுமா? கட்டி போட முடியுமா? பாமக ஓடிடுச்சு, அவரால் என்ன செய்ய முடிஞ்சது? அதனால அடுத்த ஒரு கவனம் செலுத்தி இருக்க வேண்டிய வேலை வேட்பாளர் தேர்வுல கோட்டை. நான் சொல்லலை, அதிமுக முக்கியஸ்தர்கள் எல்லார் மனசுலயும் இது இருக்கு, அண்ணன் கொஞ்சம் கொஞ்சம் மெனக்கெட்டிருக்கலாம் அப்படின்னு அவர் நிரூபிச்சு கையில வச்சுட்டாங்கன்னா கால் மேல கால் போட்டு கூட்டணியை பேசலாம். பிஜேபி வர்றியா வா வந்து பேசு, போறியா போ அப்படின்னு இன்னும் கொஞ்சம் ஒரு மனதளவில் ஒரு தைரியம் வந்திருக்கும். அந்த வாய்ப்பு கொஞ்சம் கோட்டை விட்டுட்டாரோன்னு பாக்குறேன். இப்போ என்ன தெரியுமா பெரிய சவால், 25% குறையாம பாத்துக்கிறது எடப்பாடிக்கு இருக்கிற பெரிய சவால். குறைஞ்சதுன்னா சாப உடலை ஆசைப்படலை, யதார்த்தமான அரசியல். எடப்பாடி மீதான தலைமை பண்பு மீதான கேள்விகள் சந்தேகங்கள் அதிகமாகும். கூக்குரல்கள், அந்த அதிருப்தி குரல்கள் அங்கங்கே வெடிக்க ஆரம்பிக்கும். அப்ப நீங்க எவ்வளவு காலத்தான் சொல்லிட்டு இருப்பீங்க, நான் தலைவன், நான் தான் இந்த கட்சியை கட்டுக்கோப்பை கொண்டு போக முடியும், என்னால தான் அதை செய்ய முடியும்னு. நீங்க ஒற்றை தலைமையா இருந்தால் எல்லாம் பண்ண முடியும்னு சொல்லி தானே ஓபிஎஸ் தலை நீங்க ஒரே நாளையில. நீங்கள் அதெல்லாம் செஞ்ச பிறகும், ஒற்றை தலைமை ஆன பிறகும், எந்த இடையூறும் இல்லாமல் எல்லா முடிவுகளையும் எடுத்த போதும் 25% உங்களால் காப்பாற்ற முடியலன்னா நீங்கள் தலைமை பொறுப்புக்கு தகுதியானவர் தானாங்கிற கேள்வி எழும். எந்த வடிவத்தில் எவ்வளவு உறக்கங்கிறது காலம்தான் பதில் சொல்லும்.
ஜிஎஸ்டி வரி ஒரு வழிப்பறின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் நேற்று எக்ஸ் தளத்தில் கருத்து போடுறார். அவருக்கு எடப்பாடி என்ன எதிர்வினையாற்றார்னா, நீங்கள் உங்கள் ஆட்சியில் சொத்து வரி, குடிநீர் வரி, மின் கட்டண வரி எல்லாத்தையும் உயர்த்திட்டீங்க அப்படின்னு சொல்கிறார். மக்கள் மனதில் இப்போது திமுக எடுக்கிற இந்த பிரச்சாரம் ஜிஎஸ்டி வரி சம்பந்தமாக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு கொஞ்சம் பாதிப்படைந்திருக்கிறது. குறிப்பாக மேற்கு மண்டலத்தில் பல தொழிலதிபர்கள் கொடுக்குற பேட்டி வாட்ஸ்அப்பில் பார்க்குறோம். சூரத்தில் இருக்கிற தயாரிக்கிற வைரத்துக்கு 1.5% ஜிஎஸ்டி, ஆனால் இங்கே இருக்கிற பருத்தி அந்த இதுக்கு வந்து 5% வரி. ஸோ இங்கே பருத்தி ஆடியை விற்பனையை வந்து முடக்குவதற்காகவும் குஜராத்தில் தயாரிக்கப்படுகிற அந்த செயற்கை நூல் வந்து தயாரிக்கிற புடவை வந்து விலை குறைவாக விற்கப்படுகிறதுன்னு தொடர்ச்சியாக வரும். இந்த மாதிரியான பிரச்சாரங்கள் முன்னெடுக்கிற போது இவர் எடுக்கிற பிரச்சாரம், அதாவது வரி உயர்த்தப்பட்டது திமுக ஆட்சியில், மக்கள் அவதிப்படுகிறார்கள். ஆனால் வந்து திமுக எடுக்கிற பிரச்சாரம் வந்து ஜிஎஸ்டி வரி, இதில் எது எடுபடும்?
எடுபடுற அளவுக்கு யாருமே ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பிரதானமாக எடுத்துக்கிறது இல்லை. அவங்க மனசுல 1000 விஷயங்கள் இருக்கும். மோடி ஒரு வார்த்தை போகிற போக்குல முதல் முறையாக அவருடைய இயல்பை மீறி ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கிறார். கடந்த 10 ஆண்டு கால ஆட்சி ஒரு ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் அடுத்து வரப்போகிற 5 வருஷம் தான். 2047 நூற்றாண்டு கொண்டாட போகிறோம், சுதந்திரம் பெற்ற 100 ஆண்டுகள். அப்போது ஒரு வளர்ந்த நாடாக இந்தியா இருக்கணும், அதை நோக்கி போகிறோம். இந்த ஆட்சியிலும் கடந்த 10 ஆண்டுகளிலும் சில தவறுகள் நடந்திருக்கலாம் சொல்றாரா மோடி? வாயிலிருந்து வந்த முதல் முறையாக வருது தப்பு நடந்துச்சுன்னு. என்ன தப்பு? ஏன் கடந்து போறீங்க? எந்த விஷயத்தை தப்பு நடந்துன்னு இன்னும் கொஞ்சம் வெளிப்படையாக வந்து அந்த நேர்மையை மக்கள் ரசிப்பாங்க. இன்னைக்கும் போட்டு மூடி மறைக்கிறார். ஜிஎஸ்டி அதில் ஒன்று, பண மதிப்பிழப்பு ஒன்று, எலக்டோரல் பாண்டு சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ நீங்கள் இதெல்லாம் ஒரு வரியில கடந்து போறீங்க. சில தவறுகள், மணிப்பூர் கலவரத்தை சொல்றீங்களா? அங்கே இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாள் கூட போகாமல் இருக்கல, இன்னும் அந்த மண்ணில் போய் கால் வைக்கலையே, அதை சொல்றீங்களா? உங்கள் வீட்டில இருந்து 5 நிமிஷம் தூரத்தில் போய் பார்க்கணுமே, அந்த மல்யுத்த வீராங்கனைகள் எங்களை செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணுறாங்க, எல்லாம் தேசிய அளவில் சர்வதேச அளவில் விருதுகள் வாங்கின பொண்ணுங்க எங்களை ஹராஸ் பண்ணுறாரு ஒரு பிஜேபி எம்பி, கட்சினால இல்லை, பிஜேபி எம்பி அந்த சங்க சம்மேளனத்திலே பொறுப்பில் இருக்கிற ஒருத்தர். ஒரு வார்த்தை மோடி பேசியிருப்பாரா? அப்ப தவறுகள் நீங்க எதை கடந்து போறீங்க? இப்படி பல பல விஷயங்கள் ஓரளவு விவரம் தெரிஞ்ச வாக்காளர் மனசுல வந்து போகும். வெறும் ஜிஎஸ்டி, பஸ் கட்டண உயர்வு, இவன் செஞ்சானா அவன் செஞ்சானா, பெட்ரோல் விலை இவன் 3 குறைச்சான், டீசல் குறைச்சான், பெட்ரோலை குறைக்கலையே, நீ ஏறும்போல கச்சா எண்ணெய் விலை 2014 என்ன இருந்துச்சு, பெட்ரோல் விலை எவ்வளோ இருந்துச்சு, அந்த 14 விட இப்போ கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சிருக்கு, பெட்ரோல் இப்போ எங்க இருக்கு, டீசல் எங்க இருக்கு, இதெல்லாம் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவன் எல்லாத்தையும் ஒப்பிடுவான். ஒரு பர்டிகுலர் விஷயம் மட்டும் எடுபட. இப்போ கோயம்புத்தூர்ல எல்லாருமே அதை புரிஞ்சுப்பாங்க. நூல் விலை உயர்வுனால கிட்டத்தட்ட டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி முடங்கி போயிருக்கு. அங்கே அந்த தொழில் செய்கிறவங்க, அந்த தொழிலோடு சம்பந்தப்பட்ட பிற சுற்று தொழிலில் இருக்கிறவங்களுக்கு அது ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துமே தவிர ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே நூல் விலை பாதிப்பு ஏற்படுத்துமா, இம்பாக்ட் ஏற்படுத்துமா? இல்லை. ஒருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, ஒவ்வொரு விதத்தில் பலனடைஞ்சிருப்பாங்க. அதை வச்சு தான் ஓட்டு போடுவாங்களே தவிர ஒரு பர்டிகுலர் விஷயம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் நான் நினைக்கல.
இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்து ஒரு விஷயத்தை நான் எடுத்துக்கிறேன். ஒரு சில பிழைகள் நடந்திருக்கின்றன, அது சில முயற்சியின் தோல்வியாகத்தான் பார்க்கணும்னு பிரதமர் சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போது உலக அளவில் ஒரு போர் நடக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கிறது. மாறி மாறி குண்டுகள் போடப்பட்டிருக்கின்றன. அண்ணாமலை இன்னைக்கு காலைல பேட்டி கொடுக்குறாரு, ஒருவேளை மூன்றாவது உலகப் போர் வந்தால் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரே தலைவர் இது உலகத்தில் மோடிங்கிறாரு. ஏற்கனவே உக்ரைன் வார் வரும்போது இப்படி தான் சொன்னாங்க. பக்கத்தில் நடக்கிற மணிப்பூர் கலவரத்தை போய் பார்க்க முடியாது, இன்று வரை மணிப்பூருக்கு போகாமல் இருக்கிறார். தேர்தலுக்கு ஓட்டு கேட்க போகிறாரு கூட நமக்கு தெரியல, இன்னும் காலம் இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் மக்கள் எப்படி பார்ப்பாங்க? இது கூட உணராமல் ஒரு தலைவர் பேசுகிறாரு
ஒரு காமெடியில் ஒரு நாள் கூத்தா கடந்து போயிடுவாங்க. ஏன்னா அண்ணாமலை தான் சார்ந்த தான் கட்சியினுடைய தலைவரை, தங்கள் கட்சியினுடைய பிரதமர் வேட்பாளரை ஒரு ஆதர்ச புருஷராக கொண்டாந்து மக்கள்கிட்ட காட்டுறதை பற்றி யாருக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. அதை யாரும் அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. ஒருவேளை அந்த வார் தொடங்கிடுச்சுன்னு வச்சுக்கோ, அப்போ மோடி தோல்வியுற்ற தலைவர்னு அண்ணாமலை பிரஸ் மீட் வச்சு ஒத்துக்குவாரா? நான் அதை அவர் மேலே சுமத்தவே மாட்டேன். அந்த வெற்றியை அவர்கிட்ட கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒருவேளை போர் நடந்துட்டா மோடினால எதுவுமே முடியலன்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. எத்தனையோ தலைவர்கள் முயற்சி பண்ண போறாங்க.
இல்லையே. அவர் அவங்க அப்படி சொல்லலையே.
இல்லை இந்த அப்படி
புட்டின் இவர் ஃபோன் பண்ணால் புட்டின் போரை நிறுத்தி விடுவார்ல பேசினாங்க.
சரி, ஒருவேளை போர் வந்துட்டு இப்போ இப்படி நடக்க போகிற விஷயம் சொல்லுவோம், அது நடந்து இன்னைக்கு வரைக்கும் போர் நடந்துகிட்டு இருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை தடுக்கணும்னு நினைச்சா இவரால தான் முடியும்னு சொல்றாருல மூன்றாம் உலக போர் இப்போ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கிறத. ஒருவேளை மூண்டுட்டா மோடி வந்து தோல்வியுற்ற தலைவர்னு ஒத்துக்குவாரா? இதெல்லாம் அரசியல் கூத்துன்னு ஓரளவு விவரம் தெரிஞ்ச மக்களுக்கே தெரியும். ஒரு நாள் கூத்து கடந்து போயிடுவாங்க, அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம்.
என்னை தோற்கடிப்பதற்காக திமுகவும் அதிமுகவும் கைகோர்த்து விட்டனன்னு இன்னைக்கு ஒரு நாளிதழில் பேட்டி கொடுத்துருக்காரு. கோயம்புத்தூர்ல ரெண்டு கட்சியும் ஒன்றாயிடுச்சுங்கிறாரு. அப்படி சாத்தியமா இருக்கிறது?
நிச்சயமா சார். இது எனக்கு உடனே எது ஞாபகத்துக்கு வருதுன்னா, மேற்கு வங்காளத்தில் மம்தா அடிக்கடி சொல்ற வார்த்தை, காங்கிரஸும் பிஜேபியும் கைகோர்த்து விட்டன, காங்கிரஸும் இடதுசாரிகளும். ஆமாம், மற்ற மாநிலங்களும் கைகோர்த்தா இருக்கிறாங்க, மேற்கு வங்காளத்தில் இன்னைக்கு எதிரியாக தான் இருக்கிறாங்க. பிஜேபி காங்கிரஸை எப்படி கைகோக்க முடியும்? தன்னுடைய கோபத்தை, இயலாமையை இப்படி ஏதாவது வார்த்தைகளை வெளிப்படுத்துறது. அதே தான் அண்ணாமலை நான் எப்படி ஜெயிச்சிருவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தது மாதிரி அவருடைய வார்த்தைகளில் சீரியஸ்னஸ் இருக்கிறதா நான் புரியலை. ஏதோ ஒரு பயத்தில், பதற்றத்தில், நிஜமான கள நிலவரம் தெரிஞ்சதுனால வர்ற பதற்றமான வார்த்தைகள் தான் நான் எடுத்துக்கிறேன்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றி.